ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச்சாய குரு சுக்ர சனிய சிச்சவி ராகுவி கேதுவி நமக. நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்கள்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது. இந்த கடைசியா சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இது ரெண்டும் நிழல் கிரகங்கள்னு நம்ம சொல்றோம். பொதுவா இந்த ஒன்பது கிரகங்கள்ல ரெண்டு கிரகம் ஒளி கிரகம், சூரியன், சந்திரன். மீதி இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களான இந்த செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்க எல்லாரும் அந்த ஒளி கிரகங்களினுடைய சக்தியை வாங்கி பிரதிபலிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ராகு கேது மட்டும் என்னன்னா அந்த ஒளியினுடைய அந்த நிழல், அந்த அந்த கிரகங்களினுடைய நிழலைத்தான் நம்ம என்னன்னு நம்ம சொல்றோம்னா ராகு கேது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல இந்த ராகு காலம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம். இந்த ராகு நேரத்துல நம்ம எந்த சுப நிகழ்ச்சிகளையும் நம்ம செய்யறதில்ல. ஆனா இந்த ராகு காலத்துல துர்கை வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மிகுதியான நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது எப்படி செய்யறது, எந்த மாதிரியான நெய்வேத்தியம் கொடுக்கறதுங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துர்கை சந்நிதியில மாலை வேளை, அதாவது நாலு முப்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும், இதுதான் அன்றைய ராகு நேரம். அப்ப இந்த டைம்ல நம்ம விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து இப்படி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு செல்வம் பெருகும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு நேரம். இந்த ராகு நேரத்துல துர்கை அம்மனுக்கு வெண்ணெய் காப்பு செய்து வெண்பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து நம்ம வழிபட்டோம்னா தீராத மூட்டு நோய் நீங்கிரும். அதே மாதிரி கல்வியில சிறந்து விளங்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை ராகு நேரம். அன்று துர்கை Amman சந்நிதியில வடக்கு நோக்கி எரியிற மாதிரி தீபம் ஏற்றி தக்காளி சாதம் நெய்வேத்தியம் செஞ்சு நீங்க வழிபட்டீங்கன்னா மாங்கல்ய பலம் பெருகும். குழந்தை பாக்கியத்துக்கு இந்த வழிபாடு மிகச்சிறந்தது. புதன்கிழமை அன்றைக்கு ராகு நேரம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இந்த நேரத்துல நம்ம துர்கை Amman சந்நிதியில பஞ்சு திரி விளக்கு ஏற்றி புளியோதரைய நெய்வேத்தியமா நம்ம செஞ்சோம்னா பதவி உயர்வும் இரத்த சம்பந்தமான நோய்களும் தீர்றதுக்கு இது மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரைக்கும். இந்த நேரத்துல துர்கை Amman சன்னதியில எலுமிச்சம்பழம் சாதம் நெய்வேத்தியம் செஞ்சணும். அப்படி செஞ்சோம்னா வியாபார லாபம் பெருகும். அதே மாதிரி இருதய நோய் நீங்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில பத்து முப்பதுல இருந்து மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு ராகு நேரம்.
வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ராகு நேரம் இருக்கு. இந்த நேரத்துல துர்கை Amman சன்னதியில நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி தேங்காய் சாதம் அல்லது பாயாசத்தை நெய்வேத்தியமா நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோம்னா தீராத துன்பம் தீரும். அதே மாதிரி ராகு தோஷத்தால திருமண தடைகள் இருந்தது அப்படின்னா அதுவும் நீங்கி நல்ல சுபிட்சம் கிடைக்கும். சனிக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் ராகு நேரம். அந்த நேரத்துல நம்ம துர்கை Amman சன்னதியில மஞ்சள் துணி திரியில விளக்கேற்றி காய்கறியோட ஒரு சாதம் இதை நம்ம நெய்வேத்தியமா செஞ்சோம்னா நல்ல வேலை வாய்ப்பு, சிறுநீரக கோளாறு இருந்தா நீங்கிரும். அரசியல்ல வெற்றி பெறறதுக்கு இந்த வழிபாடு மிகச் சிறப்பா இருக்கும். நம்ம இதே மாதிரியான ஒரு வழிபாட்டை நம்ம சிறப்பா செஞ்சு வாழ்க்கையில என்றென்றும் வெற்றி அடைய எனது வாழ்த்துக்கள். நன்றி.